இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஐயா JP Nadda அவர்கள் 2024 லோக்சபா தேர்தலுக்காக, பாராளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்திற்கு இரண்டு மூத்த தலைவர்களை கொடுத்திருக்கிறாங்க. ஒருவர் பொறுப்பாளர் 2024 பாராளுமன்ற தேர்தல் ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள், கேரள மாநிலத்தை சார்ந்தவங்க. மத்திய பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேசம் எல்லா பகுதியிலும் பணியாற்றி ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கக்கூடியவங்க. இரண்டாவது ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள், முன்னாள் MLC, தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளராக இருந்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலுடைய இணை பொறுப்பாளராக இருக்கிறார். அதே போல நம்முடைய தமிழ்நாடு 2024 பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் குழு அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், இந்த பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய தேர்தல் பணிமனையை திறந்திருக்கின்றோம். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணிமனை நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். அவர்கள் முன்னிலையிலே திறந்திருக்கின்றோம். அதே போல இரண்டு முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோம். வருகின்ற 11ஆம் தேதி, பிப்ரவரி 11ஆம் தேதி நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை 200வது தொகுதி சென்னைக்கு வர இருக்கின்றோம். இன்னைக்கு 183 தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். 200வது தொகுதி சென்னையிலே நடக்கும். பிப்ரவரி 11ஆம் தேதி சாயந்தரம் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தில் நம்முடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் சென்னையிலே பங்கேற்பார்கள். அது சம்பந்தமான செய்தி குறிப்பை தனியாக கொடுக்கிறோம், எந்த தொகுதி எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு. 234வது தொகுதி கடைசி தொகுதி, அதனுடைய நிகழ்வு பல்லடத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 25ஆம் தேதி பங்கேற்கின்றார். பிப்ரவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் சுமார் 3 மணி அளவுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்தில் அதற்கென்று தனியாக ஒரு கிரவுண்டை தயார் பண்ணியிருக்கோம். 530 ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிரவுண்டில் நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா அங்கே நடக்கும். 5 லட்சம் இருக்கைகள் தமிழகத்தில் இதுவரைக்கும் 1,25,000 இருக்கை தான் போட்டிருக்காங்க. 5 லட்சம் இருக்கை, 10 லட்சம் பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பங்கேற்க இருக்கக்கூடிய என் மண் என் மக்கள் நிறைவு விழா 530 ஏக்கர்ல பல்லடத்தில் நடக்கிறது. பிரதமர் அவர்கள் வருகின்றார்கள். எங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. குறிப்பாக எலெக்ஷனுக்கு எல்லாருமே தயாராகிட்டு இருக்கோம். தமிழக மக்களும் தயாராக இருக்கின்றார்கள். அது மிகப்பெரிய எழுச்சியான ஒரு மாநாடாக நடக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாநாட்டிற்கு அந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் AP Muruganandam அவர்கள், மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள், அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், அந்த பகுதியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோருமே ஏற்பாட்டில் இறங்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப நேரமா காத்திருக்கீங்க. நேரா கேள்வி ஆரம்பிச்சிருங்க, நாங்க பதில் சொல்றோம்.
பல்லடம் தேர்வு செய்யறதுக்கான காரணம் என்ன சார்?
ஆனா எல்லா இடமே பார்த்தோம். பிரதமர் அவர்கள் சென்னைக்கு 3 முறை வந்திருக்காங்க, திருச்சிக்கு 1 முறை வந்திருக்காங்க, திண்டுக்கல் பகுதிக்கு வந்திருக்காங்க. எலெக்ஷன் பிரச்சாரத்தின் பொழுது தென் தமிழகம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கோயம்புத்தூர் பகுதிக்கு பிரதமர் அவர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளா வரல. கோவை பகுதிக்கு 2.5 ஆண்டுகளா பிரதமருடைய வருகை, அரசு நிகழ்ச்சி அங்க நடக்கல. ஸோ சென்னை தான் லாஜிக்கலா முடிச்சா இங்க வைக்கலாம்னு தான் யோசிச்சாங்கன்னா, ஆனா சென்னைக்கு பிரதமர் 3 முறை வந்திருப்பதால் பிரதமர் செல்லாத ஒரு புதிய பகுதிக்கு பிரதமரை அழைக்க வேண்டும் என்று கட்சியினுடைய மூத்த தலைவர்களுடைய யோசனை. அதன்படி நமக்கு அவ்வளவு இடம் வேணுங்கன்னா, ஏன்னா பார்க்கிங்கே உங்களுக்கு 300 ஏக்கர் தேவைப்படுது, மாநாட்டு பந்தலுக்கு 100 ஏக்கர் தேவைப்படுது, பிரதமருடைய ஹெலிகாப்டர் லேண்டிங் ஜோன் 25 ஏக்கர் தேவைப்படுது, மற்றபடி டாய்லெட்டு, உணவு, இதுக்கெல்லாம் இன்னொரு 70 ஏக்கர் தேவைப்படுது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளவு பெரிய இடம். குறிப்பாக 5-6 பேர் வைத்திருக்கக்கூடிய நிலத்தையெல்லாம் கொடுப்பதற்கு தயாராக வந்தார்கள். அதனால்தான் பல்லடம் பக்கத்துல மாதாப்பூர் அப்படிங்கிற பஞ்சாயத்து லிமிட்ல இவ்வளவு பெரிய இடம் நமக்கு கிடைத்திருக்கு. அதை நிரவி சமன் செய்து அங்கே மாநாட்டு பந்தல் போட இருக்கிறோம்.
சார், நேற்று வேலூர்ல பிரச்சாரம் பண்ணும்போது வேலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் ஏசி சண்முகம் இவர் தான் சொல்லிட்டு சொன்னீங்க, உறுதி ஆயிடுச்சு.
ஐயா, நான் யார் பேரையும் சொல்லுங்க ஐயா. குறிப்பாக வேலூர் நாடா பாராளுமன்ற தொகுதியில 2019 போட்டியிட்ட ஏசி சண்முகம் அவர்கள் என்ன செய்யறாங்க, 2019 ஜெயிச்ச கதிரானந்த் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு எல்லா மேடையிலையும் சொன்னாங்க. ஏசி சண்முகம் அவர்கள் அங்கே பணி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அவர் எப்பொழுதுமே பணி செய்யறார், எலெக்ஷனுக்காக பண்ணல. மெடிக்கல் கேம்ப், எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப், அவருடைய பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அங்கதான் இருக்கு, கோவில்ல இருந்து எல்லாம் அங்க இருக்கு. அதனால் ஏசி சண்முகம் கூட இருந்தாங்க. இது முறைப்படி யார் எந்த தொகுதிக்கான வேட்பாளர் என்பதை நம்முடைய பாராளுமன்ற குழு தான் முறைப்படி அறிவிப்பாங்க.
4 எம்பி சீட்டு கொடுக்கறதுனாலதான் கூட்டணின்னு சொல்லிட்டு தேமுதிக காரர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆனா எல்லா கட்சிகளை பொறுத்த வரைக்கும்னா எல்லா கட்சிகளுக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும், அது தவறு நம்ம சொல்ல முடியாது. அந்தந்த கட்சிகளுக்கு அவர்களுடைய பலம் என்ன, அவர்களுடைய பலவீனம் என்ன, அந்த கட்சி எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும். கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது ஒரு கடினமான ஒரு விஷயம். அவ்வளவு எளிதாக கூட்டணி பேச்சுவார்த்தை என்பதை முடிக்க முடியாது. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படியே இருக்குன்னு சொல்றாங்க, அவர்களே தடுமாறி கொண்டிருக்கின்றார்கள். யாருக்கு என்ன கொடுக்கிறது, யார் என்ன கேட்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இன்னும் நேரம் இருக்கு.
தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சில தலைவர்கள் மேடைக்கு வந்திருக்காங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. எங்களை பொறுத்தவரை அதற்கென்று அகில இந்திய அளவில் ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள், ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் இன்னைக்கு தமிழகத்திற்கு வந்துட்டாங்க. எல்லா விதமான feedback, opinion, ground level survey எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசுறாங்க, கேட்கறாங்க, தமிழகம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கிறாங்க. அல்ல கூட்டணியினுடைய தன்மை அது எப்படி இருக்கும் வருகின்ற காலத்துல கண்டிப்பா உங்களுக்கு நாங்க சொல்றோம்.
சார், பாஜகவுடன் கூட்டணியில் இணைய உள்ள கட்சிகள் அவை.
நேரம் கணிந்து வந்து
ஆனா யாரெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ எல்லாரும் இணைத்தான் போறாங்க. இந்த கூட்டணிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் எல்லா பெரிய கட்சிகளுமே தமிழ்நாட்டில் சொல்றாங்க பிப்ரவரி கடைசி, பிப்ரவரி கடைசி, பிப்ரவரி கடைசின்னு ஏன் சொல்றாங்கன்னா, எல்லோருக்கும் தெரியும் தமிழகத்திலே கூட்டணி என்பது மிக வேகமாக ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்கு. அதனால யாருமே போன 2019 தேர்தல் எப்ப இருந்துச்சு? 2019 தேர்தல் டிசம்பர் ஜனவரியிலே ஃபைனலைஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு தொகுதி பங்கீட்டிலிருந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எதிர்கட்சிகளிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை போல வேகமாக வளர்ந்து வரக்கூடிய கட்சியிலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா டிசம்பர் எண்டு வரைக்கும் எல்லா கட்சிகளும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லா கட்சிக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் ஆட்சி அமைக்க போவது உறுதி. அதனால ஷேப் அண்ட் ஃபார்ம், யார் இருப்பாங்க யார் இருக்க மாட்டாங்க. நட்டாஜி வரும்போது கொஞ்சம் சொல்றோம் பாப்பீங்க. மோடிஜி வர்றாங்க 25ஆம் தேதி. இந்த மாச கடைசியில தலைவர்கள் இருக்கிறாங்க. நம்ம எல்லோருக்குமே தெரிய வருங்கன்னா மாச கடைசி முடியறக்குள்ள நமக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும்.
நீங்க எலெக்ஷன்ல நிக்க போறீங்களா சார்? உங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா நீங்க நிப்பீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாராளுமன்ற போர்டு தலைவர்கள் என்னை நில்லு என்று சொன்னால் நான் நிற்க போறேன், கட்சி பணி செய்ய என்று சொன்னால் கட்சி பணி செய்ய போறேன். ஆனா உங்களுக்கு தெரியும், இது ஒரு 6 மாசம் 7 மாசம் யாத்திரைங்க. நான் நீண்ட நெடி யாத்திரை. இன்னும் இது 20 நாளைக்கு இருக்கு, 20 நாளைக்கு இன்னும் முடிக்கணும். அதற்கப்புறம் தேர்தலுக்கான வேலைகள் நிறைய இருக்கு. அதனால கட்சியை பொறுத்தவரை ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுப்பாங்க. இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை தமிழகம் முழுவதும் சுற்றி வர வேண்டும், கட்சியை பலப்படுத்த வேண்டும். உதாரணத்திற்கு சில தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியால கன்வீனரா வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. உதாரணத்துக்கு ஐயா முருகன் அவர்கள் நீலகிரியில கட்சி பணி கொடுத்துருக்கு, நீலகிரியில போய் வேலை செய்யுங்க, is the convener. அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலியில வேலை பார்க்கறாங்க. எல்லா தலைவர்களும் அதற்கென்று சொல்லணும்னா அவங்களுக்கு அந்த வேலை கட்சி கொடுத்துருக்கு. நீங்க போய் வேலையை ஆரம்பிங்க, நீங்க போய் எலெக்ஷன்ல ஒருங்கிணைங்க, நீங்க போய் எல்லா கேடஸும் ஒன்னா கொண்டு வாங்க. சோ ஒரு ஒருவருக்கு அந்த கட்சியில ஒரு ஒரு வேலை. எனக்கு இன்னைக்கு இந்த வேலை கொடுத்துருக்காங்க.
நேரம் கனிந்து வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால. 184 சட்டமன்ற தொகுதி முடிச்சிருக்கீங்க. என்ன ஓட் பேங்கிங் உங்களுக்கு கிடைச்சுதான் நீங்க கருத்து?
இது ஒரு வித்தியாசமான தேர்தலுங்கண்ணா. ஏன்னா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு உறுதியான ஒரு தேர்தல். சோ களம் மாறிடுச்சு. சோ மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அதிக அளவில் நான் பார்க்கிற யாத்திரையில் மோடிக்கு ஓட்டு போடணும். 2024 மோடிக்கான தேர்தல்.
அதற்கென்று அவர்கள் உடனடியாக கட்சி மாறிவிட்டார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனா மோடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மாற்றுக் கட்சி தொண்டர்கள் வந்து நிக்கிறாங்க யாத்திரையில ஒன்றுங்கண்ணா. இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவு வளர்ந்திருக்கு. அதனால என்னை பொறுத்தவரை வாக்கு வங்கி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியான ஒரு வாக்கு சதவீதத்தை தாண்டுவது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை பெறும், தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும்.
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ராமர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாலும் வந்துருவாங்க, ஆனா பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா, பிரதமர் அவர்கள் நேற்று அஸ்ஸாம்ல பேசினாங்க. கவுஹாட்டியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினாங்க. நம்முடைய காசி விஸ்வநாதர் கோவில் சீரமைப்புக்கு பிறகு போன ஆண்டு மட்டும் 8.5 கோடி பேர் போயிட்டு வந்திருக்காங்க. 8.5 crore ஒரே வருஷத்துல காசி விஸ்வநாதர் கோவில். உஜ்ஜைன் மகாகாளீஸ்வரர் கோவில் சீரமைப்புக்கு பிறகு 5 கோடி பேர் போயிருக்காங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நடந்த பிறகு முந்தானேத்து வரைக்கும் 24 லட்சம் பேர் போயிருக்காங்க. எதுக்கு இந்த நம்பரை சொல்றாங்கன்னா, இந்தியாவிலே ஆன்மீகம் என்பது வந்துவிட்டது. இன்னைக்கு ஆன்மீக டூரிசம், நேற்று பிரதமர் அவர்கள் ஸ்பிரிச்சுவல் டூரிசம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆனால் ராமர் கோயிலுக்கு போறவங்களா இருக்கட்டும், பழனிமலைக்கு போறவங்களா இருக்கட்டும், திருவண்ணாமலைக்கு போறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரியும் திமுக அரசு ஆண்டவனுக்கு எதிரான அரசு, இது கடவுளுக்கு எதிரான அரசுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். ராமர் கோவில், உஜ்ஜைன் மகாகாளீஸ்வரர், வாரணாசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர், இவங்க எல்லோருமே அரசியலுக்காக பாரதிய ஜனதா கட்சி எதுவும் பண்ணல. ஆனா கோவிலை போய் பார்த்த பிறகு அவர்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று மக்கள் வர்றாங்க. உதாரணத்திற்கு திருவண்ணாமலையில் நாங்க சொல்லியிருக்கோம், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பியை கொடுங்க, நாங்க 1000 கோடி ரூபாய் திருவண்ணாமலை கோயிலுக்கு கொண்டு வரோம். ஏன்னா காசி விஸ்வநாதர் காரிடர் கட்டியதை போல திருவண்ணாமலைக்கும் நம்ம கட்டுவோம். பஞ்சபூத ஸ்தலத்துக்கு பணத்தை நாங்க கொண்டு வரோம். அதை சுத்தி ஒரு டூரிசம் பில்டு பண்றோம், அதை சுத்தி ஒரு வணிகத்தை பில்டு பண்றோம். அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பொருளாதாரத்திலே நீங்கள் வழிமுறை செய்யணும். நாங்களும் சொல்றோம். ஏன்னா காரணம், கோயிலை வைத்து யாரும் அரசியல் பண்ணல. ஆனா கோவில் ஒரு புனரமைப்பு மூலமாக அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் சுற்றில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தன்னுடைய ஆய்வறிக்கையில சொல்றாங்க, அடுத்த ஆண்டு உத்தரப்பிரதேச அரசுக்கு ராமர் கோவில் மூலமாக வரக்கூடிய வருமானம் 25,000 கோடி ரூபாய். 25,000 கோடி உத்தரப்பிரதேச அரசுக்கு ராமர் கோவில் மூலமாக வரக்கூடிய வருமானம். யாருக்கு வரப்போகுதுன்னு? அங்க பூ விற்கிறவங்க, கடை வச்சிருக்கிறவங்க, டாக்ஸி டிரைவர், அங்க ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, சாப்பிட்ற கடை வச்சிருக்கவங்க, எல்லாரும் மேலதானே போறாங்க. அதைத்தான் பிரதமர் அவர்கள் ஸ்பிரிச்சுவல் டூரிசம்னு சொல்றாங்க. ஒரு கோவில் கட்டுவது மூலமாக ஆன்மீக நெறி மட்டுமல்ல, கோவிலை சுற்றி ஒரு புதிய பொருளாதாரம் உருவாகும். அதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். தமிழகத்திலும் அது நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அது பாரதிய ஜனதா கட்சி மூலமாக அது நடக்கும்.
சார், நேற்று உதயநிதி ஸ்டாலின் பேசி
ஸ்டாலின் திமுக விமர்சனம் பண்ற அளவுக்கு அதிமுகவை பாஜக விமர்சனம் பண்றது இல்ல. பொதுவாகவே எல்லாம் வெளிப்படையா பேசுறாங்க. இதை உங்க நீங்க விமர்சனம் பண்றாங்க.
சார், இன்னைக்கு தமிழகத்தில் ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆண்ட கட்சிகள் பல பேர் இருக்காங்க. 1967 வரைக்கும் காங்கிரஸ் இருந்தாங்க. காங்கிரஸ் விமர்சனம் பண்ணுமா நீங்களே சொல்லுங்க. நேற்று ஒரு காங்கிரஸ் எம்பி திருவள்ளூர்ல அதானி தான் போய் கோயிலை திறந்தாருங்கிறார். One Congress MP in Tiruvallur says Adani opened the temple. What is this? That person doesn't even know the difference between who opened the temple. So Congress was in power till 1967. ஐயா, இன்னைக்கு அரசியல் களத்துல என்ன திமுக 31 மாத காலமாக செய்திருக்கக்கூடிய தவறை வைக்கிறோம். நாங்கள் 10 ஆண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை வைக்கிறோம். நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், மக்களுக்கு 2024 தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் ஏற்பட போவது இல்லை. 2024 நமக்கு தெரியும் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போவது இல்லை. 2024 இந்தியாவிற்கான தேர்தல். தமிழகத்துல திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க, மேல நாங்க இருக்கோம். மக்களுக்கு எங்க ரிப்போர்ட் கார்டை கொடுக்கிறோம். திமுக செய்திருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறோம். அதே நேரத்தில் மாற்று அரசியலுக்கான காலத்தை பாரதிய ஜனதா கட்சி இப்பதான் முன்னெடுத்திருக்கு. வருகின்ற காலத்தில் நீங்க பாப்பீங்க, நம்ம விஷன் என்ன, நம்ம கொள்கை என்ன, எந்த பாதையில பயணிக்க விரும்புகின்றோம் என்று வருகின்ற காலத்துல தொடர்ந்து பேசுவோம். 2024 தேர்தலுக்கு எது முக்கியமோ அதை மட்டும் செய்து கொண்டிருக்கிறோம்.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து பாஜக எங்களுக்கு எதிரி, அவங்களை விமர்சனம் செய்வோம் இந்த தேர்தலில் சொல்லியிருக்காரு.
என்ன அப்ப எதுக்கு டெய்லி என்னை பார்த்து கத்திக்கிட்டு இருக்காங்க அண்ணே? அது அவர்களுடைய பாயிண்ட். அவர்கள் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குன்னா களத்தில் இருக்கு. ஒரு ஏசி ரூம்லயோ மீட்டிங் போட்டு அந்த கட்சி இல்லைன்னு களம் மாறிவிட்டது. களம் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் நீங்க பாப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல நிறைய இடத்துல முதலிடத்துல வரும், கொஞ்சம் இடத்துல இரண்டாவது இடத்துல வரும். நீங்க அதை பார்க்கத்தான் போறீங்க. அதனால நமக்கு என்ன 45 நாள் தானே இருக்கு, அது வரைக்கும் வாய்ப்பு எதுக்குன்னு அவங்க ஒண்ணு சொல்ல நாம ஒண்ணு சொல்ல. நாங்கள் யாருக்கும் எதிரிகள் அல்ல. பங்காளிகள் எங்களை பகையாளியாக நினைத்தால் நான் பொறுப்பல்ல.
சார், இந்த
நாங்கள் மக்களுக்காக இருக்கின்றோம். 2024 பாராளுமன்ற தேர்தல் மோடி அவர்களுடைய தேர்தல், அதற்காக உழைக்கின்றோம்.
முதலிடம் நம்பிக்கை எத்தனை தொகுதி சார்?
என்ன 39 தொகுதியுமே முதலிடம் வருவதற்கான உழைப்பு போட்டிருக்கோம் தானே. அந்தந்த இடத்தினுடைய நேரம், சூழல், காலம், அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அங்க இருக்கக்கூடிய எம்பி, அவர்கள் மீது மக்களுடைய அவநம்பிக்கை நிறைய உள்ள இருக்கு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஃபேவரட் கான்ஸ்டிடுவன்சி இல்ல. இந்த 5ல தான் நிப்பாங்க, இந்த 8ல தான் நிப்பாங்க, இந்த 10ல தான் நிப்பாங்க. இன்னைக்கு 39 தொகுதிக்கும் பொறுப்பாளர், 234 சட்டமன்ற தொகுதிக்கும் பொறுப்பாளர், எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை நடக்குது. யாத்திரை கூட இங்கதான் போவாங்க, பாரதிய ஜனதா கட்சி இடம் எல்லா இடத்துக்கும் போறோம். 234 தொகுதிக்கும் போறோம். நாங்க ஏற்கனவே நின்ன இடம், நாங்க ஜெயிச்ச இடம், நாங்க ரெண்டாவது மன்னர் போகல. நாங்கள் 39 தொகுதிகளையும் 234 சட்டமன்ற தொகுதியிலும் சமமாக பார்க்கின்றோம். அதனாலதான் யாத்திரையை எல்லா இடத்துக்கும் சமமா போகுதுங்கண்ணா.
மாநிலத்துல பெரிய கட்சிகள் ரெண்டுமே தனித்தனியா இருக்குது. பாஜக இதோட கூட்டணி இல்லை. என்ன நம்பிக்கையில வந்து பாஜக முதலிடத்தை நோக்கி பயணிக்குதுன்னு
அண்ணா, ஒரு ஒரு எலெக்ஷனுமே வித்தியாசமான எலெக்ஷன். ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் இன்னொரு எலெக்ஷனுக்கும் சம்பந்தம் இல்லை. 2019க்கும் 2024க்கும் சம்பந்தம் இல்லை. 2024க்கும் 2021க்கும் சம்பந்தம் இல்லை. 2024 களம் மோடி அவர்களுக்கான களம். மோடி அவர்கள் மூன்றாவது முறை வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஒரு பட்டி தொட்டியில ஒரு சின்ன குழந்தை கூட மோடி அவர்களுடைய நல்லாட்சி, குட் கவர்னன்ஸ்க்காக, மோடி அவர்களுடைய ஊழல் இல்லாத ஆட்சி, நான் கரப்ட் கவர்மெண்ட்டுக்காக, மோடி அவர்களுடைய ஸ்ட்ராங் கவர்மெண்ட், வலிமையான ஆட்சிக்காக கட்சி மாறி ஓட்டு போடுறதுக்கு தயாராகிட்டாங்க. களம் அதை தான் சொல்லுது. இன்னைக்கு தமிழகத்துல யாரும் கூட தங்களை பிரதம மந்திரி வேட்பாளராக சொல்லிக்கொள்ள முடியாது. யாரும் தன்னை இணை பிரதம மந்திரி வேட்பாளராகவும் சொல்ல முடியாது. இன்னைக்கு இந்தியாவிலே பிரதம மந்திரி வேட்பாளர் மட்டுமல்ல, தொடர்ந்து பிரதமராக இருக்கக்கூடிய ஒரே தகுதி மோடி அவர்கள். அதனாலதான் இந்த தேர்தல் ஸ்பெஷல். அதனால இந்த தேர்தலில் மாற்று கட்சி நண்பர்கள் எல்லோரும் மோடி அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு தயாரா இருக்கு.
அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணியில் சேர்வதற்கான மறைமுக பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக ஒரு தகவல் வருது.
ஆனா நாங்க மோடி அவர்களை யார் ஏற்றுக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர்றாங்களோ எல்லோருக்குமான கதவு எப்பொழுதும் திறந்திருக்குன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். மற்றபடி பேச்சுவார்த்தை, ஒருத்தரை போய் நான் கூப்பிடுறோம் வாங்க, அதற்கான நேரமும் காலமும் இது இல்லைங்க. மோடி அவங்களை ஏத்துக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கணும், மோடி அவருடைய கருத்தை வலிமைப்படுத்துவதற்கு அவங்க வரணும்.
சார்? சார், அவங்க பிரச்சனையே வந்து மோடி ஏத்துக்கிறது தான் பிரச்சனை சார்.
Your take.
உங்களுடைய அந்த பிரச்சாரத்துல தான் அவங்க வந்து பிரச்சனை ஏற்பட்டு இருக்காங்க. மோடி அண்ணாமலையுடைய பிரச்சார
என்ன அண்ணா, என்ன தலைவா, இன்னைக்கு வந்து மோடி அவர்களை ஏத்துக்கணும், அதுதான் கிரவுண்ட் லெவல்.
You let high command
அதன் பிறகு ஒரு ஒரு தலைவர்களுக்கு ஒரு ஒரு கொள்கை, இப்படித்தான் கட்சி இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இப்படித்தான் போகணும்னு நினைக்கிறாங்க. அதை யாரும் தடுக்க போவதில்லை. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நீங்க பாக்குறீங்க, எங்களுக்கு நாங்கள் செய்ய வேலையே அதிகமா இருக்கு. என்னை ஒருத்தர் எதுக்குறாங்க அப்படிங்கறக்காக நான் என்ன மாத்திக்கிட்டாங்கன்னா அப்படியே தான் இருக்கேன், அதே தான் பேசுறேன். நான் பேச்சை மாத்திக்கிட்டேன்னா மக்களுக்கு எது உண்மையோ தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் பேச்சை நான் எப்பவும் மாத்தினது கிடையாது. 6 மாசத்துக்கு முன்னாடி எப்படி பேசணும் அதே தான் இன்னைக்கு பேசுறேன். நான் பேச்சை மாத்தி பேசுறவன் கிடையாது.
ஏடிஎம்கே ஃபைல் ஒன்றும் வரவே இல்லை சார். டிஎம்கே ஃபைல் தான் தொடர்ந்து விட்டு சார். டிஎம்கே ஃபைல் தொடர்ந்து விட்டு ஏடிஎம்கே ஃபைல் எதுவும் இல்லையா?
total press conference, you are asking question.
ஏன்னா ஆட்சியில டிஎம்கே இருக்கு. 1 2 3 3 டிஎம்கே ஃபைல்ஸ் கொடுத்தாச்சு. இன்னைக்கு நான் 1984 பிறந்தேன். அதுக்கு முன்னாடியே பல கட்சிகள் ஆட்சியில் இருக்கு. நான் அரசியலுக்கு 2020 ஆகஸ்ட் 25ஆம் தேதி அரசியலுக்கு வந்தேன்.
சரி அண்ணே, என்னுடைய அரசியல் காலகட்டமே 3 ஆண்டுகள். இந்த 3 ஆண்டுகள்ல சில விஷயத்துல நான் தெளிவாக இருக்கின்றேன். குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, ஜாதி அரசியல், அடாவடித்தனமான அரசியல். நான் ஏற்கனவே அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தேன். எங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். திமுக ஆட்சியில் இருக்காங்க, நாங்க ஆட்சியில் இருக்கோம். என் பேச்சு இரண்டையும் சுத்தி சுத்தி தான் வருது. திமுக செய்திருக்கக்கூடிய தவறுகள், நான் அரசியலுக்கு வந்ததிலிருந்து என்னுடைய பேச்சில் நான் தெளிவா இருக்கேன். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாற்று அரசியலை கால் வைக்க ஆரம்பித்து விட்டது. வருகின்ற காலத்துல பார்ப்பீங்க. 2024 தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்லை. தமிழ்நாட்டுல பிஜேபியா, இந்த கட்சியா, அந்த கட்சினா எல்லா கட்சியும் விமர்சித்து நான் சொல்றேன். அது 2026க்கான தேர்தல். 2024 எனக்கு தமிழ்நாட்டில் நீங்க சொல்ற கட்சியில பிரதம மந்திரி வேட்பாளர் இருந்தா நான் விமர்சிக்கிறேன். பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை. இந்தி கூட்டணியில டிஎம்கே இருக்கிறாங்க, அவர்கள் எங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, களமாடி கொண்டிருக்கிறாங்க. நாங்க 10 ஆண்டு ஆட்சியில் இருக்கோம், ரிப்போர்ட் கார்டு கொடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு. 2024க்கு என்ன தேவையோ அதை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
சார், தமிழகத்தில் இந்த ட்ரையாங்கிள் கூட்டணிகள் அமைவதற்கான சூழல் உருவாகி இருக்கின்றது. இந்த நிலையில பாஜகவுடைய வலிமையான கூட்டணி வலு சேர்த்துக் கொண்டிருக்கிற இந்த சூழல்ல பாஜகவுக்கும் திமுகவுக்கும் பிரதான போட்டிதான களமாக இந்த திமுக தேர்தல் களத்தை பாராளுமன்றத்தில் பார்க்க முடியுமா?
சார், 2014 நீங்க பாத்தீங்க, பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சிகள்லாம் இணைந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி கிட்டத்தட்ட 19 விழுக்காடு மொத்தமாக வாக்கு சதவீதம் வாங்கியிருந்தோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வாக்கு சதவீதம் 22% அப்ப வந்துச்சு. அப்பவே ஒரு களத்தை பார்த்தோம். அதன் பிறகு அந்த கூட்டணி மெயின்டைன் ஆகல. 2016 தேர்தலுக்கோ 19 தேர்தலுக்கோ 21 தேர்தலுக்கோ அந்த மாற்று அரசியல் கூட்டணி மெயின்டைன் ஆகலைங்க. பட் 24 பொறுத்தவரை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன எப்படி அமைய போகுதுன்னு. பிப்ரவரி கடைசி வரைக்கும் டைம் இருக்கு. மோடி அவர்களை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். மெகா கூட்டணியா எப்படி இருக்கும், காலம் இருக்கு, பதில் சொல்றாங்கன்னா நீங்கள் இங்க தான் இருக்க போறீங்க, நான் இங்க தான் இருக்க போறேன். ஆனா எத்தனை தொகுதியில போட்டிடுறோம் அப்படின்னு இன்னைக்கு யாருக்குமே தெரியாதுங்கண்ணா. ஏன்னா கூட்டணி கட்சிகளுக்கு மரியாதை கொடுக்கணும், வர்றவங்ககிட்ட பேசணும், அவர்களை புண்படுத்துமாறு எந்த கருத்தை இன்னைக்கு சொல்லக்கூடாது. ஆனா 39 தொகுதியிலையும் வேலை செய்யறாங்க. அது கூட்டணி கட்சிகளுக்கு போகும் பொழுது எங்களுடைய தொண்டர்கள் அங்க இருக்கக்கூடிய கன்வீனர்ஸ் எல்லாம் முழுமையாக அவர்கள் பின்னால் சென்று விடுவார்கள், அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு. இன்னைக்கு 39 தொகுதியிலையும் ஏற்றம் தாழ்வு பார்க்காம எல்லா இடத்துலையும் வேலை செய்யறாங்க.
சார், இப்ப நீங்க நம்ம பாமகவோடையும் சரி, நம்ம தேமுதிக மற்ற கட்சிகளும் சரி, தமிழ் மாநில காங்கிரஸ் வச்சு அதிமுக, பிரதானமா அதிமுகவோட தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசனை வச்சு நம்ம வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறோங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. நம்ம அவரை வந்து தூதுவரா பயன்படுத்துறோங்கிற
ஐயா ஜி.கே. வாசன் அண்ணன் எங்கிட்டையும் பேசுறாரு, எங்கிட்டையும் தொலைபேசியில பேசுறாரு, நேத்து எங்கிட்ட பேசினாரு. ஜி.கே. வாசன் அண்ணாவுடைய கட்சி நண்பர்கள் எல்லா யாத்திரையிலும் பங்கேற்கிறாங்க. நேற்று இருந்தாங்க, முந்தா நேற்று இருந்தாங்க, எல்லா இடத்துலையும்.
அதே போல எல்லா கட்சிகளும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி யாரையும் போய் பேசுங்கன்னா நம்ம சொல்லிங்க, நாம நம்ம வேலையை செய்யறோம். அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு எல்லா தலைவர்கள்ட்டையும் பரஸ்பர நட்பு இருக்கு. இப்படி எங்கிட்ட ஜி கே வாசன் நீங்க பேச வேணாம்னு தடுக்க முடியுமா? இன்னொரு கட்சினால இன்னொரு கட்சிகிட்ட ஜி கே வாசன் பேசும்போது பேசாதீங்கன்னு நான் தடுக்க முடியுமா? பரஸ்பரமா அவர் எல்லாத்தையும் நட்பு மெயின்டைன் பண்றாரு. இந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் 2 பேர் இன்னைக்கு வந்தாங்க, நீங்க பாத்தீங்க, ஏசி சண்முகன், தேவநாதன் யாதவ். அவங்களும் எல்லா கட்சிக்கிட்டையும் பேசுறாங்க. நான் வந்து நீங்க பேச வேண்டாம்னு தடுக்க முடியுமா? பரஸ்பரம் வேறு வேறு காலகட்டத்திலே கூட்டணியில் இருந்தவர்கள் பரஸ்பரம் நட்பு வச்சிருக்காங்க. நாங்கள் யாரையும் பேச வேண்டி சொல்லல. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறோம்.
உதயநிதி ஸ்டாலின் நேற்று பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. என்ன குறிப்பிடுறாருன்னா, அயோத்தி ராமர் கோயிலுக்கு பிரதமர் வந்ததுனால நிறைய சாமியார்களும் நிறைய சங்கராச்சாரியர்கள் வந்து வரமாட்டேன்னு சொன்னாங்க. அதற்கான காரணமா பிரதமர் வந்ததை அவர் அதற்கான காரணமா சொல்றாங்க. அவருக்கு பிரதமருக்கு சேர்த்துதான் பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம்னு சொல்றாருன்னு சொன்னாரு. பிரதமருக்கு சேர்த்துதான் நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அண்ணா, இது எந்த அளவுக்கு இவருடைய புரிதல் மோசமா இருக்கு, எந்த அளவுக்கு கற்றல் அறிவு குறைந்தவர்கள் இன்னைக்கு திமுக இருக்காங்க அப்படிங்கறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு உதாரணம். திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, 6 மாசத்துக்கு முன்னாடி சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றோம் என்றால், பிராமணர்கள் மட்டும்தான் கடவுள்கிட்ட போறாங்க, கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருக்காங்க, அதனால சனாதன தர்மத்தை எதிர்க்கிறோம். 6 மாசம் கழித்து பிராமணர் அல்லாத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செய்கிறார். இதற்கு திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க, இதையும் நாங்க எதிர்க்கிறோம், பிரதமருக்கு அங்க என்ன வேலை, அங்க சங்கராச்சாரியா தான் இருக்கணும், அந்த யாரு பிராண பிரதிஷ்டை பண்ண அவங்க தான் இருக்கணும், பிரதமர் போய் சேர்ல தான் உட்காரணும். இதை கேட்டு அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியல. அண்ணா, சங்கராச்சாரியா 4 பேர்ல 2 பேர் கடிதம் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக சிருங்கேரி மடத்தினுடைய சங்கராச்சாரியா, அவரை பற்றி வெளிவந்த கருத்துக்கள் அனைத்தும் போய் முழுமையாக நாங்கள் இருக்கின்றோம், எங்களுக்கு வேறு வேறு பணிச்சுமைகள் இருக்கிறது, நாங்கள் கனிந்த காலத்திலே வந்து தரிசனம் பண்றோம். இப்ப நீங்க சங்கராச்சாரியா இந்தியா முழுவதுமே நீங்க பாருங்க, பிரதமர் அவர்கள் சார்தாம், பிரதமர் அவர்கள் உஜ்ஜயின் மகாகாலேஸ்வரர், பிரதமர் அவர்கள் நம்முடைய வாரணாசியினுடைய காசி விஸ்வநாதர். அங்கெல்லாம் சங்கராச்சாரியா போனாங்களாங்கன்னா, சங்கராச்சாரியா அவர்களை பொறுத்தவரை எங்கே போக வேண்டுமோ எப்பொழுது போக வேண்டுமோ அங்க போவாங்க. அவர்களுக்கு பிரவாஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. சங்கராச்சாரியார்கள் எல்லோருமே வருடத்திற்கு 6 மாத காலம் பிரவாஸ்ல இருப்பாங்க, 3 மாத காலம் அவங்க கேந்திரத்தில் இருப்பாங்க, 3 மாத காலம் வேற வேற ஊர்ல லெக்சர் கொடுப்பாங்க. ஒரு ஒரு சங்கராச்சாரியாருக்கு ஒரு ஒரு ஸ்கெடியூல் இருக்கு. இன்னைக்கு அந்த ராம் சேத்திர ட்ரஸ்ட், அதுல உடுப்பியில் இருக்கக்கூடிய 8 மடத்துல மிக பழமையான மடமாக இருக்கக்கூடிய பேஜாவர் சுவாமி அதுல ஒருத்தர். பேஜாவர் சுவாமி உடுப்பியில் இருக்கக்கூடிய அஷ்ட மட்டம் 8 மடத்துல மிக பழமையானவர். அவர் அந்த ட்ரஸ்ட்ல ஒருத்தர். அவங்க எல்லாம் சேர்ந்து பிரதமர் அவங்கள கூப்பிடுறாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து பிரதமருக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்காங்க. அதனால சங்கராச்சாரியர்கள் அவர்கள் சங்கராச்சாரியார் மேல உதயநிதிக்கு திடீர் அக்கறை வந்தா தமிழ்நாட்டில் நடக்கிற கோயில் கும்பாபிஷேகத்துக்கே சங்கராச்சாரியார் கூப்பிடல?
தமிழ்நாட்டில் எத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்றாங்கிறாங்க, ஏன் சங்கராச்சாரியார் கூப்பிடல? ஏன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க சங்கராச்சாரியார் கூப்பிடல? அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திடீர் ஹிந்து பாசம் வந்திருக்கு. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் நாடு முழுவதுமே ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்கு. அதனால் பிரதமர் அவர்கள் போனாலும் குற்றங்கிறார் திருமாவளவன் அவர்கள், போலினாலும் குற்றங்கிறார் திருமாவளவன் அவர்கள். இந்த மாதிரி வாயை மாற்றி மாற்றி பேசக்கூடிய தலைவர்களை என்னன்னு சொல்றதுங்கன்னா, சங்கராச்சாரியார் அவர்கள் 2 பேர் ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஒரு சங்கராச்சாரியார் காலத்திலே போவேன் என்று சொல்லியிருக்கின்றார், இன்னொரு சங்கராச்சாரியார் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த மடத்திலேயே சில சில பிரச்சனைகள் இருக்கு, எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பிரதமருடைய அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வு என்பது 142 கோடி இந்திய மக்களுடைய நிகழ்வு. Last question. அண்ணா, நம்ம வேட்பாளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முக்கிய பொறுப்பாளர்கள் என் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க, அரவிந்த் மேனன் அவர்கள், சுதாகர் ரெட்டிஜி அவர்கள். அதுக்கு ஒரு குழு தேசிய தலைவர் போடுவாங்க. இவங்க 2 பேரு தேசிய தலைவர் அவங்கெல்லாம் சேர்ந்து பார்லிமெண்டரி போர்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. பார்லிமெண்டரி போர்டு அப்ரூவல் கொடுக்கும். இதான் சிஸ்டம். அதற்கான ப்ரொசீஜர் என்ன ஆரம்பிக்கல, நடைமுறைகள் எந்த நேரத்திலும் ஆரம்பிக்கலாம்.